SIR நமக்கு தெரியும். இதை எதிர்த்து ஈவன் திமுக கூட சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போணுச்சு. இதில் வித்தியாசமாக மேற்கு வங்கம் mamtha banarjee நானே ஆஜராவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த அம்மா வந்தாங்க. ஆனரபிள் லார்ட்ஷிப் லார்ட்ஷிப்னு கத்திக்கிட்டு இருந்தது அந்த அம்மா. இல்லை, நீங்கள் வந்து ரொம்ப ஹைலி பெய்டு ஒரு கவுன்சிலை வச்சுருக்கீங்க, அவரை பேச விடுங்க, நீங்கள் எதுக்கு பேசுறீங்கன்னு கூட சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் ரொம்ப கஷ்டப்படுறீங்க நீங்கள், அவங்களே பேச விடுங்கன்னுலாம் அவர் சொன்னார். இருந்தாலும் நான் என் தரப்பை நான் பேசுகிறேன் அப்படின்னு. ஏன்னா இது எல்லாமே அதாவது ஸ்டாலின்ட்டேருந்து இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. அதாவது திராவிடத்தை தெற்கிலிருந்து ஒரு சூரியனுங்கிறாங்கல்ல, அது மாதிரி இங்கேருந்து எதை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது, தானும் கோர்ட்டில் அந்த எஸ்ஐஆருக்காக போராடணுன்னு காட்டுறதுக்காக அந்த அம்மா பண்ணுச்சு. கடைசியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, SIR பண்ணுறாங்க, அதில் சில பேர் நீக்கிறாங்க, சில பேர் சேர்க்குறாங்க, அதுக்கான டைம்லாம் அவங்க கொடுக்குறாங்க, தேர்தல் ஆணையம் சில விஷயங்கள் சொல்லுது, அதற்கான அவங்க டைம் ஃப்ரேமும் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த எஸ்ஐஆரை செய்யவே வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுங்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை அனுமதி, இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்க?
சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக very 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 clear message, 100% clear message அழகா சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்ஐஆர்ல பல குளறுபடிகளை சரிப்படுத்துவதற்காக இந்த SIR வந்திருக்கு. இந்த மேற்கு வங்கத்திலே பாருங்க, ஒரு அப்பாவுக்கு 350க்கு மேற்பட்ட குழந்தைகள், ஒரு எப்படி இருக்க முடியும்? சாத்தியமே இல்லை இல்லையா? ஆனா அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு உதாரணம். அப்ப mismatch of name and father name, father ஏஜுக்கும் குழந்தைகள் ஏஜுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்கும். மிஸ்மேட்ச் அந்த மாதிரி இருக்கவே முடியாது. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு இல்லை, இந்த மாதிரி லட்சக்கணக்கான என்ட்ரிஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய பொறுப்பு வந்து தேர்தல் கமிஷனுக்கு இருக்கிறது. Duplicate voters. ஆகவே சரியான முறையான வாக்காளர்கள் தேர்தலில் போய் ஓட்டு போட்டு ஜெயிக்கப்படணும் அந்த எம்எல்ஏக்கள். அதுதான் நல்லது, நாட்டுக்கு நல்லது, சரியான முறையில் நடக்கக்கூடிய தேர்தல். அதுக்கான ஒரு முறையான ஒரு களை எடுக்கும் பணி தான் SIR என்பதை தெளிவாக அந்த சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. இது முக்கியமாக கவனிக்கக்கூடிய, நீங்க சொன்னபடி அந்த mamtha வந்து பெரிய தமிழ்ல வந்து ஒரு இது உண்டு, ஒரு வார்த்தை உண்டு, மமத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. மமதைனா தெரியும், ஒரு அகங்காரம், ஈகோ, நான் திமிரின் உச்சம்.
இந்த மாதிரி உச்சம்.
அதனால இந்த மமதாங்கிற பேரை கூட மாத்தி மமதைன்னு பேர் வச்சலாம்னு நினைக்கிறேன். அந்த மமதையோட போனாங்க, கோட்லாம் போட்டுட்டு கீப் குவைட்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. ஒன்றும் பேசுறதுல உளறிட்டு இருக்க, கமலஹாசன் மாதிரி பேசுற. கமலஹாசன் வந்து எப்படி நம்ம பார்லிமெண்ட்ல பேசுறாரோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, உட்காந்துட்டாங்க. அதனால இவங்க யாரும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க இவங்களை.
இது என்ன அவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து இவங்க வெஸ்ட் பெங்காலுக்காகன்னு போய் சொன்னாங்க. வெஸ்ட் பெங்கால் மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களிலும் யாருமே தடுக்க முடியாது, ஒத்துழைப்பு கொடுங்க அப்படி தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த வெஸ்ட் பெங்கால்ல இந்த பணியை செய்ய போன தேர்தல் அந்த அதிகாரிகளை வந்து தாக்கி இருக்கிறார்கள். அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலை என்று பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த டிஜிபிக்கு நோட்டீஸ் விட்டுருக்காங்க, அதுக்கு விசாரணை சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 7 நாள் நாங்கள் கெடு கொடுக்குறோம் எக்ஸ்ட்ரா, அதுக்குள்ள இந்த SIR update பண்ணி ஆகணும் என்று சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து சரியான வாக்காளர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன ஆகும் என்ற பயத்தின் காரணமாகவே வந்து உள்ள பூந்து இவங்க இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இது வந்து தேர்தலில் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது அதுல அந்த பேசும்போதே கூட இதெல்லாம் நீங்க பொலிட்டிக்கல் ரேலின்னு நினைச்சீங்களாங்கிற மாதிரி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. நம்முடைய நீதித்துறையை வந்து இந்த அரசியல் ப்ரெஷரைஸ் பண்ண முடியாது, அழுத்தம் கொடுத்து அதனுடைய தீர்ப்பையோ அதனுடைய போக்கையோ மாற்ற முடியாது என்பதை மிக தெளிவாக இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. மிக மிக வரவேற்கப்படக்கூடிய அற்புதமான தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு.